நண்பர்களுக்கு வணக்கம். தற்பொழுது அறந்தாங்கி, அரிமழம், காரைக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், அதே போல தேவக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்களானது ரேடார் படங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. அந்த மழை மேகங்களினுடைய நகர்வு கிழக்கு நோக்கி அமைய இருக்கிறது. ஆகையினால் இந்த பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை நான் பதிவு பண்றேன். அது மட்டுமல்லாது திருவண்ணாமலை சுற்றுவட்டார பகுதிகளிலும் தற்பொழுது மழை மேகங்கள் பரவலாக பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. இவை போக தஞ்சை மாநகரினுடைய புறநகர் பகுதியான வல்லம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இது நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய விரைவான வானிலை அறிக்கை. இன்றைய தேதி பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூலை மாதம் பத்தாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு எட்டு மணி ஆகிறது. ஸோ இந்த நேரத்தில், அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது, நான் முன்னதாக குறிப்பிட்டிருந்ததைப் போலவே அறந்தாங்கி சுற்றுவட்டார பகுதிகளில், தேவக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் மிக பரவலான மழை மேகங்களானது ரேடார் படங்களில் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல காரைக்குடி மற்றும் தேவக்கோட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களாக இருக்கட்டும், இளையாங்குடி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் இளையாங்குடி காளையர் கோயில் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய மறவமங்கலம் மாதிரியான பகுதிகளில், தாயமங்கலம் மாதிரியான பகுதிகளில், புதூர் மாதிரியான பகுதிகளில், சோத்துக்குடி மாட்டி சோத்துக்குடி மாதிரியான பகுதிகளில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அரமனாரை சுற்றுவட்டார பகுதிகளில், அரணியாவூர் சுற்றுவட்டார பகுதிகளில் எல்லாம் பரவலாகவே மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே போல் காக்காத்தக்குடி, இவை தவிர்த்து சி கே மங்கலம், ஆர்எஸ் மங்கலத்தை கிட்டத்தட்ட மழை மேகங்கள் நெருங்கிவிட்டது இந்த ரேடார் படங்களில். அதனால் ஆர்எஸ் மங்கலத்தில், அதாவது ராஜசிங்க மங்கலத்தில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். திருவேங்கப்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளில், புழியல் சுற்றுவட்டார பகுதிகளில், தேவக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், நல்லவயல் சுற்றுவட்டார பகுதிகளில் என பரவலாக இந்த மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. புதுவயல் மற்றும் கும்மங்குடி சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சிதம்பர சிதம்பர வடி வடிகை சுற்றுவட்டார பகுதிகள், இவை தவிர்த்து மரமடாக்கி சுற்றுவட்டார பகுதிகள், ஸோ நிறைய இடங்களில் ரொம்ப பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக புதுக்கோட்டை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. இந்த மழை மேகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்று மாலை நேரத்தில் சிறுமலை அடிவார பகுதிகளில், நத்தம் சுற்றுவட்டார பகுதிகளில், நத்தம் அலங்காநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பதிவாகி வந்தது. அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதன் பிறகு இந்த மழை மேகங்கள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்து அது வந்து கிழக்கு நோக்கி நகரத் தொடங்கியது. அதில் சற்று வடக்கு நோக்கிய முன்னேற்றமும் என்னால் காண இயன்றது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தஞ்சை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில் கூட அது மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வகையிலான ஆற்றல் மிக்க ஒரு மழை மேகங்களாக உருவெடுத்திருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளையார்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் திருமலை சமுத்திரம் சுற்றுவட்டார பகுதிகள், சூரக்கோட்டை, பிள்ளையார்பட்டி சூரக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் திருக்கனூர்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள், முதுகுளம் சுற்றுவட்டார பகுதிகள், வீரடிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இந்த மழை மேகங்களுடைய நகர்வுகள் என்பது கிழக்கு நோக்கி அமைய இருக்கிறது. ஆகையினால் ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வடக்கு கடலோர மா பகுதிகள் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில் மழை வாய்ப்புகள் உண்டு. மணமேல்குடி, தேவிப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தஞ்சை மாவட்ட தெற்கு கடலோர பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதே போல் திருவாரூர் மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இப்பொழுது தஞ்சை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் மேலும் கிழக்கு நோக்கி நகரும் பொழுது குடவாசலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில், இந்த பொடுகுடி மாதிரியான பகுதிகளில் கூட சாரி பொடகுடி மாதிரியான பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். நாகை மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானதை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இந்த மழை மேகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தற்சமயம் திருவண்ணாமலை, வனபுரம், பெரும்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகள், நரியப்பட்டு சுற்றுவட்டார பகுதிகள், தன் அதே போல் தண்டராம்பேட் மற்றும் திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், சாத்தனூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கோட்டக்குளம் சுற்றுவட்டார பகுதிகளிலெல்லாம் பரவலாக பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த மழை மேகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு மாவட்டத்தில் உருவான அந்த மழை மேகங்கள் தான். அதன் பிறகு தருமபுரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தருமபுரி மாவட்ட பகுதிகளிலும் பதிவாகி வந்தது. தற்பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த காரியமங்கலம், தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா குடியாத்தத்துக்கு மிக நெருக்கத்தில் குடியாத்தம், கள்ளப்பாடி, கள்ளப்பாடியெல்லாம் நிச்சயமாக தற்பொழுது மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஆந்திர எல்லையோர பகுதிகளில் சில இடங்களில் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பரடராமி மற்றும் குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கள்ளப்பாடி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்களும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வடக்கு நோக்கி நகர்ந்து அதன் பிறகு கிழக்கு நோக்கியும் நகரும். ஸோ இது வந்து இப்படி தான் இருக்க போகுது. ஸோ அதனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னென்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதன் பிறகு சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஸோ பிற்பகல் நேர அந்த இதையே நம்ம பார்த்தோம்னாக்கா, அதாவது மழை வாய்ப்புகளே நம்ம பார்த்தோம்னாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு ஒரு ஸ்லைட் எட்ஜ் இருந்ததுன்னு சொல்லலாம். பட் இப்போ வந்து கண்டிஷன்ஸும் ஓரளவிற்கு ஃபேவரபுளாக இருக்குது. இன்னும் மழை மேகங்கள் உக்கிரமடையுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கண்டிஷன்ஸ் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிற பட்சத்தில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் நம்ம அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம உறுதியாக சொல்லக்கூடிய விஷயம் என்பது தஞ்சை மாவட்டத்தில் இந்த வல்லம் பகுதிகளெல்லாம் மழை பதிவாக தொடங்கிவிட்டதுனால திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில் மழை வந்து பதிவாகும். நாகை மாவட்ட தெற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு கடலோர பகுதிகள், தஞ்சை தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு பகுதிகள், அதே போல் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் தேவிப்பட்டி தேவிப்பட்டினம் வரையிலான ராமநாதபுரம் மாவட்ட வடக்கு கடலோர பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கிறத நான் இங்கே உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே போன்று நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய காணொலி உங்களுக்கு இடையே இடையே இனி வரக்கூடிய காலங்களிலும் வேண்டும் என்று நினைத்தீர்களேயானால் நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.